ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று செய்யுள் பகுதி திருக்குறள் பக்கம் எண் எழுபத்தி மூன்று. மாணவர்களே, நாம் இன்றைய தமிழ் வகுப்பில் திருக்குறள் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் நூல்வெளி பக்கம் எண் எழுபத்தி ஆறில் நூல்வெளி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாம் குறள் பொருள் பார்க்கலாம். திரு கூட்டல் குறள் திருக்குறள். சிறந்த குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலால் இப்பெயர் பெற்றது. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. குறள் இரண்டடி வெண்பா. திரு சிறப்பு அடைமொழி. திருக்குறள் என்பது அடையடுத்த கருவியாகு பெயர் ஆகும். குறள் உலகப் பொதுமறை, அறவிலக்கியம், தமிழர் திருமறை. மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல். ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம் முதலிய உலக மொழிகள் பலவற்றிலும் இந்நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி, பழகுதமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்னும் பழமொழிகள் இந்நூலின் பெருமையை விளக்குகின்றன. இன் இவற்றுள் நால் என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். அதாவது திருக்குறளை திருக்கூட்டல் குறள் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. திரு குமரன், திரு கந்தன் அப்படின்னு. ஆனால் இங்கே அஃறிணை பொருளான ஒரு நூலுக்கு கூட திருன்ற அடைமொழி கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சிறப்பு. குறள் வெண்பாக்களால் ஆன நூல் தான் திருக்குறள். வெண்பாக்களில் ஒன்றான வெண்பா வகைகளில் ஒன்றான குறள் வெண்பாவால் ஆன நூல். அதனால் இதுக்கு திருக்குறள் அப்படின்ற பெயரும் உண்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள், பதினெட்டு மேல்கணக்கு நூல்கள் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து தான் சங்க இலக்கியம்னு நாம் சொல்லுவோம். அந்த வகையில் பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பதினெட்டு நூல்களில் திருக்குறளும் ஒன்று. இரண்டே அடிகளை கொண்ட வெண்பா. திருங்கிறது சிறப்பு அடைமொழி, நம்ம அதை முதலையே சொல்லிட்டோம் சொல்லிட்டோம். திருக்குறள் என்பது அடையெடுத்த கருவியாகு பெயர். அந்த குறளால் அந்த நூலுக்கு அந்த பெயர் வந்தது. திருக்குறளை உலக பொதுமறை நாம் போற்றுறோம். ஏன்னா உலக மக்கத்தில் மக்கள் அனைவருக்கும் பொதுவான கருத்துக்களை கூறக்கூடிய நூல். மறைனா வேதம், அற இலக்கியம்னா நீதி நூல், தமிழர்களினுடைய திருமறை, தமிழர்களினுடைய வேத நூல். மனித நாகரிகம் பிற நாடுகளில் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் எப்படியெல்லாம் வாழணும், வாழ்க்கைக்கு தேவையான நீதி, அதை இந்த நூலில் சொல்லியிருக்கிறாரு வள்ளுவர். இந்நூல் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆங்கிலம், லத்தீன், கிரேக்கம்.
இன்னும் பல மொழிகள்லையும் மொழிபெயர்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. அதோட பழமொழிக்கு திருக்குறளை நமக்கு உவமி உவமிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஆளும் வேலும், அதாவது ஆள் ஆலமரத்தினுடைய விழுதும் வே வேலுங்கிற அந்த வேங்கை மரத்தினுடைய அந்த தண்டு குச்சி, அந்த கிளை பகுதியும் அந்த குச்சி தண்டு அதுவும் அதால் நாம் பல் துலக்கணும் அப்படின்னா நாலு நான்கை குறிக்கக்கூடியது நாலடியார். இரண்டுன்றது இரண்டு அடிகளை கொண்ட திருக்குறள். இந்த பழமொழிகள்லாம் நாலடியாரும் திருக்குறளும் வாழ்க்கைக்கு தேவையான நீதியை சொல்லக்கூடிய நூல்கள் அப்படிங்கிறதையும் தெரிவிக்குது அப்படிங்கிறதான் நமக்கு நூல் வெளியில் சொல்லக்கூடிய கருத்து. அடுத்தது இந்த திருக்குறளுக்கு ஒரு பத்து பேர் உரை நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. பதின்மர் அப்படின்னு நாம் அதை சொல்லுவோம். அந்த பதின்மர்கள் யாருங்கிறத ஒரு பாடலாகவே நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையார், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர். இவங்க எல்லாரும் வள்ளுவர் நூற்கு திருவள்ளுவர் எழுதிய அந்த திருக்குறளுக்கு எல்லை உரை செய்தார் இவர். இதில் இந்த பரிமேலழகர் உரைங்கிறது எல்லாராலையும் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு என்று ஒரு பழம்பாடல் திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களின் பட்டியல் ஒன்றை தருகிறது. ஏட்டுச்சுவடியிலிருந்து திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு. ஓலைச்சுவடியிலிருந்த அந்த திருக்குறளை இந்த மாதிரி காகிதத்தில் அச்சு பதிப்பித்த வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டாவது வருடம். இது எல்லாமே நமக்கு மாணவர்களே ஒரு மதிப்பெண் வினாக்களில் கேட்டாங்கன்னா நாம் அதுக்கு பதிலளிக்கணும். அடுத்தது பாரதியாரும் பாரதிதாசனாரும் வள்ளுவனையும் அவனுடைய குறளையும் சிறப்பித்து அவங்களுடைய பாடல்களில் எழுதியிருக்காங்க. அதை தான் நாம் அடுத்தது பார்க்க போகிறோம். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியாரும், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாரதிதாசனாரும் புகழ்ந்து பாடியுள்ளனர். வான் புகழ், வானளவிற்கு உயர்ந்த புகழை கொண்டது தமிழ்நாடு. எதனால்? வள்ளுவனை வள்ளுவனை பாராட்டுறாரு. அதே மாதிரி இந்த உலகமெங்கும் வையகம் உலகமெங்கும் வள்ளுவனால் தமிழ்நாடுக்கு புகழ் கிடைத்தது, வள்ளுவனை பெற்றதனால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு பாரதிதாசன் பாரதியாரினுடைய மாணவர் அவரும் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அடுத்தது தமிழ்நாடு அரசு நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை கன்னியாகுமரியில் நிறுவியுள்ளது. திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது.
நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்களை கொடுத்தார் இல்லையா திருவள்ளுவர். அதனால் அந்த அதிகாரத்தை நினைவூட்டும் வகையில் கன்னியாகுமரியில் அவருக்கு சிலை வைத்திருக்கிறாங்க. மாணவர்கள் கன்னியாகுமரிக்கு செல்ல வாய்ப்பு கிடைச்சதுன்னா தவறாமல் அதை பாருங்கள். அதோட வேலூரில் ஒரு பல்கலைக்கழகம் நிறுவியிருக்கிறாங்க. அந்த பல்கலைக்கழகத்திற்கு இவருடைய பெயரை சூட்டி திருவள்ளுவர் பல்கலைக்கழகம்னு சிறப்பு செஞ்சுருக்கிறாங்க. இதையும் நாம் நினைவில் வைத்துக்கொள்ளணும். அடுத்தது நமக்கு திருக்குறள் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அறம், பொருள், இன்பம். அறத்துப்பாலில் முப்பத்தி எட்டு அதிகாரங்களும், பொருட்பாலில் எழுபது அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்களும் ஆகி ஆக நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் உள்ளன. அந்த அற அறப்பொருளில் நான்கு இயல்கள் இருக்குது. இதை கூட நம்மளுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை கேட்கலாம். அறத்துப்பால்களில் இடம்பெற்றுள்ள இயல்களின் பெயர், இயல்கள் எத்தனை அப்படின்னு கேட்டு நான்கு, மூன்று, இரண்டு அப்படின்னு கொடுக்கலாம். அந்த விதத்தில் அறத்துப்பால்களில் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள இயல்கள் நான்கு. பாயிரவியலில் நான்கு அதிகாரம், இல்லறவியலில் இருபது அதிகாரம், துறவறவியலில் பதிமூன்று அதிகாரம், ஊழியலில் ஓர் அதிகாரம். எல்லாவற்றையும் மூன்று இயல்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அரசியல் இருபத்தி ஐந்து அதிகாரம். அரசியல் கிடையாது, அரசியல் சேர்த்து எழுதணுன்னா அரசியல்னு வரும். அதாவது அரசாட்சி செய்யக்கூடிய தன்மையை பற்றி அந்த அதிகாரத்தில் வள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார். அமைச்சியல் முப்பத்தி ரெண்டு அதிகாரம், ஒழிபியல் பதிமூன்று அதிகாரம். இது எல்லாத்தையும் நாம் சேர்த்தோன்னா எழுபது அதிகாரம். இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரம், களவியல் ஏழு அதிகாரம், கற்பியல் பதினெட்டு அதிகாரம் இருபத்தி ஐந்து. ஆக திருக்குறள் இடம்பெற்றுள்ள இயல்கள் ஒன்பது, அதிகாரம் நூற்றி முப்பத்தி மூன்று, குறட்பாக்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. மாணவர்களே, நாம் இப்போ திருக்குறளுக்கு செல்லலாம். நமக்கு ஆறு அதிகார தலைப்பிலிருந்து இருபது குறட்பாக்களை கொடுத்துருக்காங்க. இன்றைய வகுப்பில் நாம் முதல் ஐந்து குறட்பாக்களின் பொருளை மட்டும்தான் பார்க்க போகிறோம். திரையில் நாம் திருவள்ளுவரை பார்த்துட்ருக்குறோம். இப்போது நாம் சின்ன வயசுலேருந்தே அவரை நாம் இந்த மாதிரி வரைபடத்தில் நிறைய பார்த்துருக்குறோம். இந்த ஐந்து குறட்பாக்களும் இரண்டு அதிகாரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் மூன்று திருக்குறளும் இல்வாழ்க்கைங்கிற அதிகார தலைப்பிலிருந்தும், அடுத்த இரண்டு குறட்பாக்கள் இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க போகிற குறட்பாக்கள் செய்நன்றி அறிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்தும் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல நாம் இல்வாழ்க்கை அந்த அதிகாரத்தினுடைய எண்ணிக்கையை கூட போட்டிருக்காங்க பாருங்கள். ஐந்தாவது அதிகாரம் இல்வாழ்க்கை. முதல்ல நாம் இந்த மூன்று குறளையும் வாசிச்சிடலாம். அதுக்கப்புறம் நாம் அதுக்கான பொருளை பார்க்கலாம். அன்பும் அறனும் உடைத்தாய் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆக முதல் மூன்று குறட்பாக்களில் முதல் குறட்பாவும் மூன்றாவது குறட்பாவும் நமக்கு மனப்பாட குறட்பாக்கள். அதனால் நாம் அதை நல்லா தெளிவாக படிச்சுக்கலாம். முதல் குறட்பா அதுவும் அதோடைய பொருளையும் பார்ப்போம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அதாவது இல்வாழ்க்கைனா இன்பமயமான வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை. இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலைவனும் தலைவியும், தாயும் தந்தையும், கணவனும் மனைவியும், நம்ம எப்படி வேணாலும் அதை பொருள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட இல்வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும் அப்படின்னா அன்புடையதாகவும் அறனுடையதாகவும் இருக்க வேண்டும். அன்புங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தரோட ஒருத்தர் காட்டக்கூடிய, ஒருத்தர் மேல் ஒருத்தர் செலுத்தக்கூடிய அன்பு. அரண் அப்படின்னா நீதி. அவங்க வந்து ஒரு வாழ்க்கை எப்படியெல்லாம் வாழணுங்கிற நீதி இருக்குது, அந்த நீதிப்படி அவங்க வாழ வேண்டும். அதை சொல்லக்கூடியது தான் அந்த அறப்பண்பு. அன்பு செலுத்தி அறப்பண்போட ஒரு குடும்பம் வாழ்ந்தாங்க, இல்லற வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்னா அதுவே அவர்களுடைய வாழ்க்கையில் அன்பு அப்படிங்கிற ஒரு பண்பும் அரண்கிற அந்த ஒரு பயனும் அவர்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். அரணுக்கான பயனும் அன்புக்கான பண்பும் அவர்களுடைய வாழ்க்கையில் சிறப்பாக அமையுங்கிறத வள்ளுவர் சொல்கிறாரு. ஆக இல்லற வாழ்க்கையினுடைய தத்துவமே அன்போடையும் அற அறச்செயல்களோடையும் இருக்கிறது தான். பொருள் பார்ப்போம். அன்பும் அறனும் உடையதாக இல்வாழ்க்கை விளங்குமானால் அதுவே வாழ்க்கையின் பண்பும் பயனும் ஆகும். குறட்பா இடம்பெற்றுள்ள அணி நிரல் நிறை அணி. நமக்கு நிரல் நிறை அணி என்றால் என்னன்னு கேட்டு விளக்கம் கேட்டால் குறள் எழுதி பொருள் எழுதணும். இல்லை குறட்பாவை கொடுத்து பாடல் இடம்பெற்றுள்ள அணி எது அப்படின்னா நாம் அதை சொல்லணும். நாம் நான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவர் முயற்சி சிறப்போடை சிறப்புடையோரை விட மேம்பட்டவர் ஆவர். அதாவது ஒருத்தர் வந்து எந்த ஒரு செயலையும் அதிக முயற்சியோடு செஞ்சாங்கன்னாக்கா அச்செயலில் அவங்க சிறப்படைவாங்க. அந்த முயற்சி செய்து சிறப்படைந்தவர்களை விடவும் மேம்பட்டவர்கள் யார் அப்படின்னா அறச்செயல்கள் மூலம் இல்வாழ்க்கையை வாழ்பவர்கள், இல்வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்கள் அறச்செயல்கள். அதாவது இப்படி தான் வாழணுங்கிற அந்த நீதி நெறி பண்பு அதிலிருந்து கொஞ்சம் கூட வி சிறிதும் விலகாமல் வாழக்கூடியவங்கள தான் அறத்தின் இயல்போடு வாழ்பவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க யாரை விடவும் மேம்பட்டவர்களாம். முயற்சியால் சிறப்பு செய்து மேன்மை அடைந்தவர்களை விடவும் இவர்கள் மேலானவர்கள் அப்படின்று வள்ளுவர் சொல்கிறாரு. அடுத்தது மூன்றாம் குறள், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வான் உறையும்னா மேலோகத்தில், அதாவது வானுலகத்தில் வாழக்கூடிய தெய்வத்திற்கு இணையாக மதிக்கப்படுபவங்க யார் அப்படின்னா, உலகத்தில் எப்படியெல்லாம் வாழ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு வாழறவங்க கிடையாது. அறநெறியில் இப்படித்தான் வாழணும்னு வாழ்வாங்க இல்லையா? எந்த உயிரினங்களுக்கும் து துன்பத்தை மனதளவிலையும் உடல உடலளவிலையும் எண்ணத்தாலையும் நினைக்காதவர்களும் நற்செயல்களை செய்து அடுத்தவர்களுக்கு துன்பம் கொடுக்காம வாழக்கூடியவர்கள் இருக்காங்களா? இந்த மாதிரி சிறந்த பண்புகளை உடையவர்களை தான் நாம் இங்கே அறநெறியில் நின்று வாழ்பவர்கள்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அறநெறியில் வையத்துள் வாழ்வாங்கு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையுடையவன் அறநெறி பண்பில் வாழ்ந்தான் அப்படின்னா அவன் தெய்வங்கள் வாழக்கூடிய வானுலகத்தை வானுலகத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு சமமாக இவர்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். மூன்றாம் குறள் மனப்பாட குறளுக்கான பொருள். அடுத்தது அடுத்த அதிகாரம் பதினோராவது அதிகாரம் செய்நன்றி அறிதல். நம்ம இதை ஏற்கனவே பத்தாம் வகுப்பு பழைய பாடத்திட்டத்தின்படி இந்த அதிகாரத்தை படிச்சிருப்போம். அதையே நாம் மீண்டும் நினைவு கொள்கிறோம். நான்காம் ஐந்தாம் குறளோடு நாம் இந்த வகுப்பை முடிக்கிறோம். நான்காம் குறள், செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செய் நன்றி அறிதல் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, ஒருத்தருக்கு நாம் எந்த ஒரு உதவியும் செய்யாமல் இருக்கும்போதும் அவர் நமக்கு உதவி செய்வார் இல்லையா? அதுக்கு நாம் நன்றி கூறுதல், செய் நன்றி அறிதல். அதைத்தான் அந்த குறள்லையும் சொல்கிறாங்க. மனப்பாட குறள். யார் ஒருத்தர் நமக்கு எந்த உதவியும் செய்யாது இருந்தோம், இல்லை நாம் யாருக்கும் எந்த உதவியும், நம்மளே எடுத்துப்போமே, நாம் யாருக்கும் எந்த ஒரு உதவியும் செய்யலை, செய்யவே இல்லை, செய்யாமல் இருக்கிறோம் அந்த சூழ்நிலையில் ஒருத்தர் நமக்கு உதவி செய்கிறாரு. அந்த உதவிக்கு இந்த வையகத்தையும் இந்த பூலோகத்தையும் வானகமும் மேலுலகத்தையும் விண்ணுலகத்தையும் கைமாறாக பிரதிபலனாக கொடுத்தா கூட அதற்கு ஈடாகாது. தான் ஒரு உதவியும் செய்யாதிருந்தும் தனக்கு உதவி செய்த ஒருவருக்கு மண்ணுலகையும் விண்ணுலகையும் கைமாறாக கொடுத்தாலும் ஈடாகாது. அதுதான் இந்த குறளுக்கான பொருள். அந்த அளவுக்கு ஒருத்தர் நமக்கு செய்யக்கூடிய உதவியானது உயர்வாக ம மதிக்கப்படுகிறது. அடுத்த குறள் பாருங்க. காலத்தினால் செய்த நன்றி சிறிது எனினும் ஞாலத்தின் மானப்பரிது. இங்கே வந்து நமக்கு சிறிது எனினுங்கிறத புத்தகத்தில் சீரை சேர்த்தெழுதாமல் ஆனால் பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் நம்ம சிறிதெனினும் படி படிச்சிருப்போம். ஆனால் நீங்கள் இப்போ இது மனப்பாட குறளாக இருந்ததுன்னா அந்த மாதிரி தான் எழுதணும். நமக்கு இது மனப்பாட குறள் இல்லை. ஒருவேளை இது சம்மந்தமாக ஏதாவது கேள்வி கேட்டாங்க குருவினா சிறுவினானா நம்ம அதுக்கு குறள் எழுத வாய்ப்பு கிடச்சதுன்னா புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற சீரை மாற்றாமல் அப்படியே எழுத முயற்சி செய்யுங்க. காலத்தினால் செய்த நன்றி. உரிய காலத்தில் ஒருத்தர் நமக்கு செய்த உதவி சின்ன உதவியாக இருந்தால் கூட அந்த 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 உதவியினுடைய அளவை நோக்கும்போது அது இந்த இந்த உலகத்தை விட மிகவும் பெரியதாகும். ஞாலம்னா உலகம், மானனா மிக பெரியதா, மிகவும் பெரிதுனா பெரியதாகும். ஒரு சிறிய ஒரு சிறிய உதவி ஒருத்தர் செஞ்சிருந்தாலும் சரியான காலகட்டத்தில் அந்த உதவி அவருக்கு பயன்படுத்தப்பட்டிருந்ததுன்னா அந்த உதவி இந்த உலகத்தின் அளவை விட மிகப்பெரிய உதவியாக அமையும். அப்படிங்கிறதோட நாம் இன்றைய வகுப்பை தமிழ் வகுப்பில் திருக்குறளை முடிச்சுக்கிறோம். மாணவர்களே, அடுத்த வகுப்பில் நம்ம மீதம் இருக்கிற திருக்குறளுக்கான பொருளை தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வீட்டு பாடமாக ஒரே ஒரு குருவினா நடத்திய ஐந்து திருக்குறள்லேருந்து ஒரே ஒரு குருவினாவும் ரெண்டு சிறுவினாக்களும் உங்களுக்கு வீட்டு பாடமாக கொடுக்குறோம். அதை நீங்கள் வரக்கூடிய வகுப்புக்குள்ளே மனப்பாடம் செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப பலன் தரும். அதோட மனப்பாட குறளையும் நாம் படிச்சுக்கணும். மீண்டும் அடுத்த வகுப்பில் நாம் மீதமுள்ள குறளுக்கான பொருளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.